Hi friends, Karthik Ganga YouTube channel friend. இப்போ என்னென்னா, நான் டூ டேஸாக வந்து எந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலங்க. ஏன்னா தீபாவளியில் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், சாரிங்க. இன்னைக்கு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. இன்னைக்கு டேட்டுக்கு யாருக்கு சந்திராஷ்டம் பார்த்தீங்கன்னா, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ரொம்ப அதிகமாக யாரு கூடயும் பேசாமல் நம்ம வே வேலை உண்டு நம்ம உண்டுன்னு கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கணுங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சந்திராஷ்டம். சந்திராஷ்டத்தில் நிறைய சந்திராஷ்டம் இருக்குங்க. அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அந்த சந்திராஷ்டம் யாருக்கும் தெரியாது. அதை நான் வந்து யார் எந்த ஒரு யூடியூப் சேனலையும் யாரையும் சொல்லாததை நான் சொல்கிறேங்க. ஆனால் அதை நான் சொல்லணும்னா அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாம் செய் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து என்னென்னா, இன்னைக்கு புதன்கிழமைங்க. புதன்கிழமைக்கு வந்து நல்ல நேரம் வந்து காலை ஒம்போதுலேருந்து பத்து மணி வரைக்குங்க. மாலை வந்து நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் நல்ல நேரங்க. அந்த டைம்லலாம் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறதா இருந்தால் முக்கியமான விஷயம் செய்யணும்னா செஞ்சுக்கலாங்க. ஆனால் கார்த்திகை நட்சத்திரம் பார்த்து பக்குவமாக இருந்துக்கணுங்க. அவங்க மட்டும் எதுவும் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேணாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து சந்திராஷ்டம், சந்திரன் இன்னைக்கு நட்சத்திரத்தில் மறைந்து இருக்கிறதால நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது. நல்ல வேலையெல்லாம் முக்கியமான வேலையெல்லாம் தள்ளி வைக்கணுங்க. அப்புறமா வந்து நான் ரொம்ப நாளாக உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க. பண வரவு வந்து அதிகரிக்கணும்னா ஒரு டிப்ஸு என்னென்னா, நீங்கள் லவங்கம் மூணு எடுத்துக்கோங்க, மூணு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க, அந்த பச்சை கற்பூரம் சொல்லணுங்க. அதை ஒரு துண்டு எடுத்து மூணுமே கொஞ்சம் நல்லா நசுக்கிங்க. நம்ம பணப்பெட்டி இல்லைன்னா நம்மளோட பர்ஸு எ பணம் இருக்கிற மாதிரி அந்த மேலே படுற மாதிரி நம்ம அப்படியே தூவி விட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் எப்பவுமே அந்த பர்ஸில் இல்லை பணம் பெட்டியில் ஒரு தங்கிட்டே இருக்குங்க. நீங்கள் ஆனால் பத்து ரூபாயாவது வச்சுட்டு இருக்கணும், சுத்தமாக தொடச்சி எடுக்கக்கூடாதுங்க ஃப்ரெண்ட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதுதான் உங்கள் நம்மளோட வீடியோவில் சொல்ல வேண்டிய தகவல் சொல்லியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.